எஸ்டிபிஐ கட்சி சார்பில் வக்பு சட்ட திருத்த மசோதா உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டுக்கு இடையில் செய்தியாளர்களை சந்தித்த எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் முகமது பாரூக், அரசு வக்பு சட்டத்தை கையகப்படுத்துவதற்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதற்கான முயற்சியாகத்தான் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை பார்ப்பதாகவும், எனவே இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் இந்த சட்ட திருத்தத்தின் தீமைகளை மக்களுக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக இதுபோன்ற பொதுக் கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாகவும், மத்திய அரசு இதனை கவனத்தில் கொண்டு இந்த சட்டத்தினை அமல்படுத்தக் கூடாது எனவும், ஒருவேளை இந்த சட்டத்தினை மத்திய அரசு அமல்படுத்தினால் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும் என்று இருந்து விடாமல் வீதியில் இறங்கி போராட தயாராக வேண்டும். ஏனென்றால் இது முஸ்லிம்களுக்கான சொத்து அல்ல, ஏழைகளுக்கான சொத்து எனவும் தெரிவித்த அவர், மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட வேண்டும் என அவர் தெரிவித்தார்.